வணக்கம் மக்களே, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் முடிஞ்சிருச்சு. வழக்கம் போல இந்தியா வின் பண்ணி பாகிஸ்தானை வீட்டுக்கு அனுப்புற வேலையை சிறப்பாவே செஞ்சுட்டாங்க. புள்ளி பட்டியலையும் பாகிஸ்தான் நாலாவது பிளேஸ்ல போயிட்டாங்க. ஜீரோ புள்ளிகளோட minus zero point one five zero run ரேட்ல இருக்காங்க பாகிஸ்தான். இப்போ இந்தியா முதல் இடத்துல நாலு புள்ளிகளோட plus one point four five five run ரேட்டோட இருக்காங்க. இப்போ இந்த தோல்வி பத்தி அக்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, பாகிஸ்தான் இப்போ ஆடுறத பார்த்தா கண்டிப்பா நெக்ஸ்ட் லெவல் போக மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாகிஸ்தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி. அவ்வளவுதான், வேர்ல்டு கப் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த நம்பிக்கை இப்ப சுத்தமாவே இல்ல. ஆனா இந்தியா அப்படி கிடையாது. இந்தியா எல்லா லீக் மேட்ச்லயும் நல்லாவே ஆடுவாங்க. ஆனா ஃபைனல் செமிஃபைனல் அப்படின்னு வந்தா மட்டும் சொதப்பிடுறாங்க. இந்த சின்ன மிஸ்டேக்கை அவங்க சரி பண்ணிக்கிட்டாலே வேர்ல்டு கப் வாங்க அதிக வாய்ப்பு இருக்கு. என்னோட சப்போர்ட் ஃபுல்லாவே இந்தியாவுக்கு தான். பாகிஸ்தான் இல்ல அப்படின்னா என்னோட சப்போர்ட் இந்தியாவுக்கு தான். ஆசிய கண்டத்துல இருந்து ஒரு டீம் வேர்ல்ட் கப் வின் பண்றாங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். பாகிஸ்தான் இப்போ ரொம்ப மோசமா ஆடி இருக்காங்க. பாகிஸ்தான் இப்படி ரொம்ப மோசமா ஆடுறது ஒரு படம் ஏமாற்றமா இருந்தாலும் இந்தியா வேர்ல்ட் கப் வாங்கினாங்க அப்படின்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். ரோஹித்க்கு நான் சப்போர்ட் பண்றேன். ரோஹித்தால கண்டிப்பா வேர்ல்ட் கப் வாங்கி கொடுக்க முடியும். வாழ்த்துக்கள் டீம் இந்தியா அப்படின்னு அக்தர் பாகிஸ்தான் தோத்து போயிருந்தாலும் இந்தியாக்காக வாழ்த்து சொல்லியிருக்காரு. நன்றி, வணக்கம்.